நீதிபதி சார், நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன வேணும்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன். What bro, it's very very wrong bro. What kind of party is this? இது என்ன மாதிரியான கட்சி? இது கட்சியா? தாவேக்கான்றது ஒரு கட்சியா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு chennai உயர்நீதிமன்றம் தாவேக்காவிற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நடிகர் விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு சுத்தமா கிடையவே கிடையாது அப்படின்னு காட்டமான ஒரு கண்டனத்தை chennai உயர்நீதிமன்றத்தினுடைய மாண்புமிகு நீதிபதி senthilkumar அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். நடிகர் விஜய் அவர்கள் மீது எதற்கு வழக்கு தொடரவில்லை, அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவரால் தான் இந்த நாற்பத்தோரு உயிர் பறிபோயிருக்கிறது. அவரை நம்பி வந்த தொண்டர்களை விட்டு விட்டு ஓடி போய் chennai யில ஒளிந்து கொண்டிருக்கிறார். நடிகர் விஜயால தான் karurல ஏற்பட்ட நாற்பத்தோரு உயிருக்கு தவெக தான் காரணம், நடிகர் விஜய் அவர்கள் தான் காரணம். தாவேக்காவும் நடிகர் விஜயம் தான் பொறுப்பேற்கணும். நடிகர் விஜயால தான் நாற்பத்தோரு உயிர் பறிபோயிருக்கிறது. சின்னஞ்சிறிய குழந்தைகள் இறந்து போனதற்கு காரணம் நடிகர் விஜய் அவர்கள் தான். அதை தான் திரும்ப திரும்ப சொன்னோம். இன்னைக்கு chennai உயர்நீதிமன்றம் தகுந்த கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. விஜய் அவர்களுடைய அலட்சியம்தான், விஜய் அவர்களுடைய பொறுப்பற்ற தன்மை தான், விஜய் அவர்களுடைய அந்த ரசிகர்கள் எனக்கு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, மக்கள் செல்வாக்கு இருக்குதுன்ற அந்த ஆணவத்தினுடைய உச்சம்தான், கூட்டத்தை காட்டணும் அப்படின்ற திமிரால தான் எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நாமக்கல்ல பேசுறதா ஷெடியூல் போட்டோம், எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் chennaiயிலிருந்தே புறப்படுறாருன்னா அது ஆணவம் தான், அலட்சியம்தான். பன்னெண்டு நாற்பதுக்கு karurல பேச வேண்டிய விஜய் அவர்கள் இரவு ஏழு மணிக்கு பேசுறாருன்னா மக்கள் செல்வாக்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக காலையிலிருந்து அவருடைய தொண்டர்களை ரசிகர்களை நிக்க வச்சு கூட்ட நெரிசல்ல சிக்க வச்சு அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத நடிகர் விஜய் அவர்கள் காவல்துறையினுடைய பேச்சை கேட்காம அவர்களுடைய கட்டுப்பாட்டை தாண்டி போய் பேசுனதனுடைய விளைவுதான் நாற்பத்தோரு உயிர் இன்றைக்கு பறிபோயிருக்கிறது. இன்றைக்கு tamilnadu அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு tamilnadu மக்கள். இந்த மிகப்பெரிய துயரமான சம்பவத்திற்கு காரணம் நடிகர் விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்கள் தான் பொறுப்பேற்கணும். விஜய் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு அவரை கைது செய்யணும். அவர்தான் முதல் குற்றவாளியா இருக்கணும். அவரால் தான் இந்த நாற்பத்தோரு உயிர் பறி போனது அப்படின்றத மறந்துடக்கூடாது. இன்னைக்கு chennai உயர்நீதிமன்றம் பல கடுமையான கேள்விகளை முன்வைத்து காட்டமான கண்டனத்தை இன்றைக்கு தாவேக்காவிற்கு விதித்திருக்கிறார்கள். நடிகர் விஜய் அவர்களை நம்பிக்கைன்னு தம்பிங்கெல்லாம் குச்சிங்கிறீங்களே, புஸ்ஸி ஆனந்தனுடைய வழக்குல நீங்க தானே நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர், நீங்க தானே பொறுப்பேற்கணும் அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு புஸ்ஸி ஆனந்தனுடைய தரப்புல என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் பொறுப்பல்ல, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சது karur மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை விரிச்சிட்டார். ஒரு மாவட்ட கழக செயலாளருக்கே இந்த நிலைமைன்னா நீ எல்லாம் ஏமாத்துறான். தாவேக்கான்றது நீதிபதி கேட்ட மாதிரி கட்சியே கிடையாது. விஜய்க்காக கூச்சல் போட்டு கொண்டிருக்கிற தம்பிமார்களே, நீதிபதி அவர்களுடைய ஒவ்வொரு கேள்வியும் நியாயமானது. இந்த நாற்பத்தோரு உயிருக்கு பொறுப்பேற்க வேண்டியவர் நடிகர் விஜய். நாற்பத்தோரு உயிர் பறிபோனதற்கு காரணம் நடிகர் விஜய். நடிகர் விஜய் அவர்கள் தன்னை நம்பி வந்த தொண்டர்களுடைய உயிர் போன பிறகும் போய் அங்கே பார்க்காமல் போனது மிகப்பெரிய தவறு இழைத்திருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். tamilnadu டில் உள்ள ஒட்டுமொத்த கட்சியும் karur களத்தில் பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்கும் போது தவெக மட்டும் ஓடி ஒளிந்து கொண்டது ஏன்? பொறுப்பேற்க வேண்டியது தவெக, அதனுடைய தலைவர் விஜய் தானே. விஜயால தானே நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உன்னை நம்பி வந்த தொண்டர்களை விட்டுட்டு ஓடி ஒளிஞ்சிக்கலாமா? துணிச்சல் இல்லாத, நெருக்கடியை சந்திக்க முடியாத, துயரமான சம்பவத்துல உன்னை நம்பி வந்தவங்க பக்கத்துல நிக்க முடியாத உனக்கெல்லாம் எதற்கு அரசியல் கட்சிக்குன்னு ஏற்கனவே நான் பதிவே பதிவு செய்திருக்கிறேன். இப்போ நான் கேட்கிறேன், உன்னை நம்பி வந்த மக்களை நடு ரோட்ல விட்டுட்டு ஓடி ஒளிந்து கொண்ட நடிகர் விஜய் அவர்களே, உனக்கெல்லாம் எதற்கு அரசியல்? இன்றைக்கு நீதிமன்றம் சரியான பதிலடிய, சரியான செருப்படிய இன்றைக்கு விஜய் அவர்களுக்கு, தாவேகாவிற்கு கொடுத்திருக்கிறது. தம்பிமார்கள்லாம் புரிஞ்சுக்கணும், இந்த நாற்பத்தோரு உயிருக்கு காரணம் நடிகர் விஜய் அவர்கள் தான். விஜய் தான் பொறுப்பேற்கணும். நீதிமன்றம் கேட்ட கடுமையான கண்டிக்கத்தக்க கேள்விகளை பாருங்க. விஜய்க்கு தலைமை பண்பு சுத்தமாவே கிடையாது. ஏன்னா தன்னை நம்பி வந்த தொண்டர்களை விட்டு விட்டு ஓடி ஒளிந்து கொண்ட கோலை தான் விஜய் அவர்கள். துணிச்சல் இல்லாதவர் தான் விஜய் அவர்கள். தன்னை நம்பி வந்த தொண்டர்களுடைய உயிர் போயிருக்கிறது. அவர் பக்கத்தில் நிற்காமல், அவருக்கு ஆறுதல் சொல்லாமல், அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்காமல் ஓடி ஒளிந்து கொண்ட விஜய்க்கு தலைமை பண்பு என்பதே சுத்தமா கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் விஜய் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? அவர் மீது வழக்கு போடணும், அவர் வழக்கு போட்டு அவரை கைது செய்யணும். சட்டம் அனைவருக்கும் சமம். ஏன் விஜய் அவர்கள் மீது இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை?
வழக்கு பதிவு செய்யணும். நாற்பத்தோரு உயிருக்கு காரணமானவர் நடிகர் vijay தான், அவரை கைது செய்யணும், அவர் மீது வழக்கு போடுங்க அப்படின்னு ஏன் போடலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன மாதிரியான கட்சி இது? What kind of party is this? இது என்ன மாதிரியான கட்சி? இது கட்சியா? இது கட்சியா? ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண முடியாதவர்கள் ஒரு கட்சி வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்ற கேள்விதான் இது. தவெக கட்சியே கிடையாது, ரசிகர்கள் கூட்டம். karur சம்பவம் மேன் மேட் டிசாஸ்டர். karur சம்பவம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. இந்த நாற்பத்தோரு உயிருக்கு காரணமானவர் நடிகர் vijay. விஜயினுடைய அலட்சியத்தால் ஏற்பட்ட பேரழிவு. நாற்பத்தோரு உயிர் பறிபோனதற்கு காரணம் vijay அவர்கள்தான். மனிதனால் ஏற்பட்டதுதான் இந்த நாற்பத்தோரு உயிருடைய பறிபோனதற்கு காரணம் vijay அவர்கள்தான். அடுத்ததா, தலைமறைவாவது ஏற்கத்தக்கதல்ல. ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகள் உன்னை நம்பி வந்திருக்கிற தொண்டர்களுடைய மரணம், அவர்கள் மரணித்து அங்கே வேதனையில் துடிக்கின்ற போது தலைமறைவாவது எவ்வளவு கீழ்த்தரமான செயல். வெட்கமா இல்ல? தன்னை நம்பி வந்த தொண்டர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், நீ தான் பொறுப்பேற்றுக்குன்னு போய் அங்க களத்துல நின்று இருக்கணும். உன்னை தவிர tamilnadu ல உள்ள ஒட்டுமொத்த கட்சியும் களத்துல நின்னுச்சு, தவெகவை தவிர. vijay அவர்கள் தலைமறைவு, ஓடி ஒளிஞ்சுகின பயந்தாங்குழி. இரண்டாம் கட்ட தலைவர் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஜான் ஆரோக்கியசாமி இவங்க எல்லாமே தலைமறைவு, ஓடி ஒளிந்து கொண்டாங்க. தொண்டருக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி ஒளிந்து கொள்வதற்கு எதற்கு நீங்களாம் அரசியலுக்கு வரணும், பொது வாழ்க்கைக்கு வரணும்? இது ஏற்கத்தக்கது அல்ல என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அடுத்ததா, vijay அவர்கள் பரப்புரை செய்த அந்த வாகனத்தை ஏன் இன்னும் பறிமுதல் செய்யவில்லை? பறிமுதல் செய்து கொண்டாங்க, அந்த வாகனத்தை எடுத்துட்டு வாங்க. அந்த வாகனத்தால தான் அந்த வாகனம் போகும்போது பைக்ல ரெண்டு பேரு அந்த வண்டியில விட்டு கீழே விழுந்திருக்காங்க. உடனடியாக வழக்கு பதிவு செய்யுங்க, அந்த வாகனத்தை பறிமுதல் செய்யுங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்ததாக, ஏன் இந்த தாமதம்? இன்னும் ஏன் வழக்கு போடாம vijay அவர்கள் மீது இன்னும் ஏன் வழக்கு போடல? அந்த வாகனத்தை கொண்டு வாங்க, எதுக்கு காலதாமதம் பண்றீங்க? இந்த பேரழிவு நடந்தது மனிதனாலதான், நடிகர் விஜயால தான். ஆக்ஷன் எடுங்க உடனடியாக, ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம தாமதப்படுத்துறீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைத்திருக்காங்க. அடுத்தது, ஒரு கட்டுப்படுத்தாத கலவரம் போல் நடந்துள்ளது. ஒரு கட்டுப்படுத்தாத கலவரம் போல் நடந்துள்ளது அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய பரப்புரைக்கு தொண்டர்களை அழைக்கும் போது அந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தி அந்த தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, அவர்களுக்கு அடிப்படை தேவையான உணவு தண்ணீர்லாம் கொடுக்க வேண்டியது தவெக நிர்வாகிகளுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை அவர்கள் தவற விட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு கருணை காட்டுகிறதா அரசு அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாங்கல்ல, அவங்க எல்லார் மீதும் வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்யுங்க. ஏன் கருணை காட்டுறீங்க? அவங்க தான் தவறு செஞ்சிருக்காங்க, அவங்களாலதான் இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணம் நிகழ்ந்துள்ளது என்று காட்டமான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்தது, தொண்டர்கள் பின்தொடர்வதை கைவிட்டு விட்டு அனைவரும் தலைமறைவாகிவிட்டார்கள். இது நியாயமா? தொண்டர்களை மறந்துட்டு vijay அவர்கள், விஜயோடு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவரும் அங்க பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாத்தல, தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஓடி ஒளிந்து கொண்டார்கள். இது நியாயமா? உன்னை நம்பி வந்தவங்களை விட்டுட்டு ஓடுறீங்களே நடிகர் vijay அவர்களே, ஆதவ் அர்ஜுனா அவர்களே, புஸ்ஸி ஆனந்த் அவர்களே, ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே, நிர்மல்குமார் அவர்களே, எவ்வளவு கேவலமான ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கீங்க. இன்றளவும் தலைமறைவா இருக்கிறீங்களே, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா? உங்களை நம்பி வந்த தொண்டர்களை பற்றி சிந்தித்திருக்கிறீர்களா? சின்னஞ்சிறிய குழந்தை, விஜய்னா யாருன்னே தெரியாது, vijay முகத்தை பார்த்ததும் இல்லை, எந்த பாவமும் அறியாத அந்த குழந்தை இறந்து போச்சே. கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா இப்படி தலைமறைவா ஓடி ஒளிந்து கொண்டிருப்பீங்களா? தவெக என்ற கட்சிக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட கிடையாது. அப்படின்னா என்ன? தவெக என்ற கட்சிக்கு கட்சியே கிடையாது. அப்படி அந்த கட்சிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. அப்படி பொறுப்பு இருந்தா ஒட்டுமொத்த tamilnadu டில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் karurல பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னால் நிற்கும் போது, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது, தவெக மட்டும் ஒரு நிர்வாகி கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை, உயிரிழந்துள்ள அந்த உடலுக்கு அஞ்சலி செலுத்தவோ ஆறுதல் சொல்லவோ பக்கத்துல நான் இருக்கேன் அப்படின்னு துணை நிற்கிறது கூட பொறுப்பு இல்லாம ஓடி ஒளிந்து கொண்டு இன்றைக்கு இருந்துக்கிறார்கள். எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். உன்னை நம்பி வந்த தொண்டர்களை இப்படி நடு ரோட்டில் விட்டு போயிருக்கிறீங்களே, அப்படிதான் இந்த கேள்வி அமைந்திருக்கிறது. அடுத்ததாக, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது. நீங்கள் எதை செய்தாலும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது நீதிமன்றம் அப்படின்னு தான் இந்த கேள்வி அமைந்திருக்கிறது. குறிப்பா மனிதனால் ஏற்பட்ட இந்த பேரழிவு. அடுத்தது, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யுங்க. vijay மேல ஏன் இன்னும் வழக்கு பதிவு செய்யல? vijay மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்யுங்க. நாற்பத்தோரு உயிருக்கு காரணமானவர் vijay தான். விஜயனுடைய அலட்சியம் தான் இன்றைக்கு நாற்பத்தோரு உயிர் பறிபோயிருக்கிறது. அதற்கு vijay தான் பொறுப்பேற்கணும், வருத்தம் தெரிவிக்கணும், மக்கள் முன்னால் மன்னிப்பு கேட்கணும் நடிகர் vijay அவர்கள். ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர் கலவரத்தை தூண்டுகின்ற வகையிலே பதிவு செய்திருக்கிறார்.
எனவே அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இப்படி பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்காக முன்வைத்து தவெகவை கடுமையாக கண்டித்திருக்கிறது chennai உயர்நீதிமன்றம். karur சம்பவத்தை விசாரிப்பதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து அதனுடைய விசாரணை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நீதிமன்றம் karur சம்பவத்தை விசாரிக்க ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில karur மாவட்ட எஸ்பியை இந்த குழுவில் இணைத்தும் ஆவணங்களை உடனடியாக ஒப்படைக்கவும் karur போலீசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது chennai உயர்நீதிமன்றம்.